ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் பெரியவாளை செகந்திராபாத் அருகே உள்ள ஒரு மலைக்குன்று மேல் உள்ள மகா கணபதி கோவிலில் தரிசனம் பண்ணினார் ஒரு பக்தர். அப்போது periyava அவருக்கு தன் படமும் திருப்பதி ஸ்ரீனிவாச பெருமாள் படமும் கொடுத்தார். பக்தருக்கோ பரமானந்தம். மெட்ராஸில் ஒரு ஸ்டுடியோவில் கொடுத்து அப்படங்களை என்லார்ஜ் பண்ணி அழகாக ஃப்ரேம் பண்ணி தர சொன்னார். இரண்டு நாட்களுக்கு பிறகு இடிபோல் செய்தி வந்தது. அந்த ஸ்டுடியோவில் தீபிடித்து ஏறக்குறைய எல்லாமே எரிந்து விட்டது என்று. அடித்து பிடித்து கொண்டு ஓடினார் அந்த பக்தர். ஸ்டுடியோ நிர்வாகி இவரை பார்த்ததும், சார் நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க கொடுத்த periyava படமும் வெங்கடாச்சலபதி படமும் பத்திரமா இருக்கு, நெருப்பு அதை கொஞ்சம் கூட தீண்டலைங்க சார் என்றார். இது ஒரு ஆச்சரியம். சந்தோஷமாக அந்த படங்களை எடுத்துக்கொண்டு அவரும் ஒரு நண்பரும் காரில் periyava முகாமிட்டிருந்த கார்டேர் நகருக்கு சென்றனர். போகும் வழியில் ஒரு பிள்ளையார் கோவிலுக்கு சென்று வழிபட்டு கொண்டிருந்த போது அடுத்த ஆச்சரியம் நிகழ்ந்தது. மடத்து பரிஷிதர் ஒருவர் இவர்களை அங்கே தேடி கொண்டு வந்து மெட்ராஸ்ல இருந்து கார்ல படம் கொண்டு வந்த அவளை periyava உடனே அழைச்சிண்டு வர சொல்லி சொன்னார் என்றார். இது என்ன எதிர்கொண்டழைப்பது என்பது இதுதானா? அல்ப ஜீவன்களான நம்மை அந்த மகாபிரபு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறாரே. ஆடித்தான் போனார் பக்தர். இரண்டு கரங்களாலும் புஷ்பங்களை அள்ளி தூவினார் அப்படங்கள் மேல். சாக்ஷாத் periyava. அதே பக்தர் ஒரு முறை திருக்கடையூர் சென்றார் தன் நண்பருடன். அப்போ அப்போது அமிர்தகேசனுடன் அபிஷேகம் நடந்து கொண்டிருந்தது. ஆனந்தமாக கண்டுகளித்துக் கொண்டிருக்கும் போது இவருக்கு ஒரு அரிய ஆனந்தமான ஒரு காட்சி. கருவறை லிங்கத்தின் மேல் பூர்ணச்சந்திர முகத்துடனும் அபயக்கரத்துடனும் சாக்ஷாத் periyava தெரிந்தார். இவரோ தனக்கு periyava மேல் உள்ள பக்தியால் ஏற்பட்ட மனப்பிரமை என்று எண்ணினார். அதே சமயம் பக்கத்தில் நின்று கொண்டிருந்த நண்பர் ஒருவர் தோளை தட்டினார். சுவாமி, உள்ள பாரும் ஓய், periyava திரையிறாளா? என்ன பாக்கியம், என்ன பாக்கியம், சங்கரா சங்கரா என்றார். கண்கள் பணிக்க கன்னத்தில் போட்டுக்கொண்டார். பக்தர் ஸ்தம்பித்து விட்டார். சாக்ஷாத் பரமேஸ்வரனேதான் என்பதை பிரத்யக்ஷமாக ஒரே சமயத்தில் கற்பனையோ என்று சந்தேகப்பட முடியாமல் இரண்டு பேருக்குமே உணர்த்தி விட்டாரே periyava. அரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.